ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். குரு சிஷ்ய பரம்பரை என்ற கல்ட்டில் தங்களுக்கு என்றுமே நம்பிக்கை இருந்ததில்லை என்றும், இது துவாபர யுகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அனாச்சாரம் என்றும் தாங்கள் அருளுரை பதிவு ஒன்றில் சாடியுள்ளீர்கள். ஆனால் காஞ்சி பெரியவர் தனது தெய்வத்தின் குரலில் குரு சிஷ்யர் முறை இரு பெரும் தர்மங்களின் உருவகம் என்கிறாரே, இது பற்றிய தங்களது மேலான கருத்துக்கள்.
ஒரு காலத்தில் காடில் ஜனங்கள்லாம் இருந்தாங்க, ரிஷிகள், அவங்க கூட சிஷ்ய பரம்பரை. அதுதான் அந்த காலத்தில் இந்த ஸ்கூல் ஆர் யூனிவர்சிட்டி மாதிரி. அப்போ இந்த சிஷ்யங்களுக்கெல்லாம் ஒரு தாயாக தந்தையாக இருந்து இந்த குருவும் குரு பத்னியும் பார்த்துக்குவாங்க. இவங்க போய் விறகு சொல்லி பொறிக்கணும்னு கொடுப்பாங்க, யாகத்துக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பாய்ஸ் எல்லாம் வேண்டிய ஹெல்ப்பெல்லாம் பண்ணி சமைச்சு போகிறது அந்த குரு பத்தினியோட வேலை. குருவோட வேலை உங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்கறது. அந்த மாதிரி இருந்த ஒரு காலம் இருந்தது. இப்போ குருவெல்லாம் கூட பெரிய பணக்காரங்க கிடையாது. ஏன்னா காட்டில் என்ன இருக்கும், அவங்களுக்கு ஏதோ சாப்பாடு துணி இருந்தால் போகிறோன்ற மாதிரி தான் குருகுலம். ஏன்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்த துரோணாச்சாரியார் அவருடைய மகன் அஸ்வத்தாமாவுக்கு கொடுக்கறதுக்கு பால் கூட இல்லாமல் அவங்க அம்மா அரிசி மாவை தண்ணியில் கலக்கி இதுதான் பால்னு கொடுத்தா அப்படின்னு பார்த்துட்டு அந்த கஷ்டம் தாங்காமல் தான் தன்னுடைய பால்ய சிநேகிதனாகிய பஞ்சாப் ராஜா துருபதங்கிட்ட போய் ஹெல்ப் கேட்க போய் அவன் அவமானப்படுத்திட்டான்ட்டு மகாபாரதமே உருவாகுது. அதனால் ஒரு பெரிய ராஜ பரம்பரையில் இருக்கிறவங்களுக்கு குருவாக இருக்கிறவருக்கே அவர் பிள்ளை கொடுக்கறதுக்கு பால் கூட இல்லைங்கிறது தான் நிஜம், நம்ம ஒத்துக்கலாம். அதுதான். அந்த மாதிரி வறுமை என்பது ஒரு சாதாரணமாக ப்ரபலண்ட்டாக இருந்த ஒரு காலகட்டத்தில் இந்த there was no commerce in relationships. எதுக்குமே வழி இல்லை, ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க எல்லோரும். இப்போ ஏதோ சாமி கும்பிட்டோமா பக்தியாக இருந்தோமா அந்த மாதிரி ஒரு வேல்யூ பேஸ்டு லிவிங் இருந்த ஒரு காலம் இருந்தபோது இந்த குரு சிஷ்யன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மரியாதைக்குரிய விஷயங்களாக இருந்தன. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொசைட்டியை சேஞ்சுடு ஓவர் the years. அதில் நல்ல குருமார்களும் குறைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. அந்த குருமார்கள்கிட்ட லாயலாக இருக்கிற சிஷ்யங்களும் குறைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மகாபாரத காலத்தில் துரியோதனன் சொல்கிறான், கர்ணா நீ வந்து காட்டுக்குள்ளே இப்போ இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு எப்படியாவது கற்றுக்கிட்டு வா அப்படின்னு பரசுராமர்கிட்ட அனுப்புகிறான். பரசுராமர்கிட்ட இவன் வந்து அவர் வந்து பிராமணர்களுக்கு தான் கற்றுக் கொடுப்பேன், சத்திரியர்கள் அழிக்கிறதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன்ற கொள்கையில் இருந்தவர்.
அந்த மாதிரி இருந்தவர்கிட்ட இவன் போய் தான் பிராமணன் போய் சொல்லி கற்றுக்கிறான். அது இவருக்கு கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுனால இந்திரன் ஒரு வண்டா வந்து மடி மேலே பரசுராமர் இவனுடைய தொடையில் படுத்துன்னு இருக்கிற போது வண்டா வந்து கடிக்கிறான். அந்த ரத்தம் குபு குபுன்னு வர உடனே இவ்வளோ சகிப்புத்தன்மை இருந்தால் நீ பிராமணனாக இருக்க முடியாது அப்படின்ன உடனே, ஆமாம் நான் சத்திரியன் அப்படிங்கிறான். இப்போ நீ கற்ற கலைகள் உனக்கு யூஸ் ஆகாது அப்படின்றாரு. ஸோ இது ஒரு சேஞ்சு, ஒரு குரோதம், இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடாது, யாராக இருந்தாலும் வரக்கூடாது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர்கள்னால் பிராமின்ஸ், அவங்க தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும், மற்ற எல்லா உயிர்கிட்டையும் அவங்க அன்பாக நடந்துக்கணும், அன்பாக இருக்கணுங்கிறது தான் சாஸ்திரம். நீ பாரு, பரசுராமர் அவர் குரோதம் வந்துச்சா சத்திரியர்கள் எல்லாம் அழிக்கணுன்ட்டு குரோதம் வருது. அப்போ அது தர்மத்துக்குள்ள வருமா? சரி. துரோணர் அவர் குரோதம் வருது. நம்ம கூட கிளாஸ்மேட்டாக இருந்த பஞ்சாப் ராஜா நம்மளை மதிக்கலைன்னு சொல்லி அர்ஜுனனை வந்து கொம்பு சீவி அவனுக்கு எல்லா அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து அர்ஜுனனை வச்சு அந்த ஆளை தேர்காலில் கட்டி இதுன்னு வந்து நான் உனக்கு பாதி ராஜ்யம் தர்றேன்னு சொன்னான். அதில் அவமானப்பட்டு போய் தான் அந்த துருபத ராஜா yagam வளர்த்து அதில் திரௌபதியோட பிரதர் திருஷ்டத்துமர் ரெண்டு பேரையும் பெற்று மகாபாரத யுத்தமே அப்படி தான் வந்துச்சு. இது ரெண்டாவது, அது கூட மன்னிக்கக்கூடிய குற்றம். ஆனால் ஒரு ஏகலைவன் துரோணரை விட கடவுளை விட பெருசு. இவர் போய் கேட்டால் நான் அவனுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன், அர்ஜுனன் ஒருத்தன் தான் ஒன்லி my ஸ்டூடெண்ட்ன்ட்டார். இவன் அவருடைய பொம்மையை பண்ணி வச்சு அர்ஜுனை விட பிரமாதமான ஒரு ஆர்ச்சரில் தேர்ந்துடுறான். அப்போ இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான்ட்டு அவர் ஒன்றும் கற்றுக் கொடுக்கல, இவனுடைய குரு விசுவாசத்தில் கற்றுக்கிட்டான் எல்லாம். இவன் அர்ஜுனனுக்கு போட்டியாக வரக்கூடாதுன்னு இவனுடைய கட்டை விரல், ஏன்னா இதை வச்சு தான் இப்படி அம்பு இழுக்கணும், கட்டை விரல் வெட்டினார். அவர் எப்படி நல்ல குருவாக இருக்க முடியும்? நல்லா யோசனை பண்ணு, இவர் எப்படி நல்ல குருவாக இருக்க முடியும்? இப்படி இந்த குரு சிஷ்ய பாரம்பரியம் என்பது நாளடைவில் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இதான் நிஜமாக நம்ம நம்பணும். சரி, கண்டெம்பரரி டைமுக்கு வா. 2-3 உதாரணம் சொல்கிறேன், அப்போ தான் உனக்கு நான் சொல்கிறது கரெக்டுன்னு தெரியும். ராமகிருஷ்ணர் காளி உபாசனை பண்ணார். அவருக்கு த்ரோட்டில் கேன்சர் வந்துச்சு. எச்ச கூட முழுங்க முடியாமல் கஷ்டப்படுறாரு. அப்போ சிஷ்யங்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் தான் காளிகிட்ட டெய்லி பேசுகிறீங்களே, தட்சிணேஸ்வரில் இருந்த காளி, அதனால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நீங்கள் அந்த அம்மா கிட்ட வரம் கேளுங்க அப்படின்னு. அவர் நான் ஒன்றுமே கேட்டது இல்லையடான்னு. பரவாயில்ல கேளுங்க. மறுநாள் இந்த சிஷ்யங்கள்லாம் வந்து கேட்டீங்களா கேட்டீங்களா? கேட்டேன். அந்த அம்மா சொல்லிட்டான், உங்கள்கிட்ட நிறைய பவர் வந்துச்சு, ஆனால் அது ரொம்ப போல பாலா, நான் அப்பாவியாகிறேன், இந்த ஜனங்கள்லாம் அயோக்கிய ராஸ்கலுங்க, திருடனுங்க, உங்கள்கிட்ட நல்ல சிஷ்யனாக நடித்து ஏமாற்றி உங்கள்கிட்ட இருக்கிற பவரெல்லாம் பிடிங்குவாங்க, அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டாக இருக்கிற விவேகானந்தங்கிட்ட கொடுத்துட்டு நீ என்கிட்ட வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டான்னு.
இதுதான் நிஜமாக ராமகிருஷ்ணன் லைஃப்பில் காளி கிட்ட நடந்த போது இவர் இஷ்டம் இல்லாமல் தான் கொடுத்தாரு. பல நேரங்களில் புலம்பியிருக்காரு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்ததெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்தனடா கொடுத்தேன்னு இவரும் புலம்பியிருக்காரு ஒன்று. சரி, அவர் அதை விட ஒரு தடவை பவஹாரி பாபான்னு ஒருத்தர் வடநாட்டில் இருந்தார். அவரை போய் பார்க்குறாரு. ராமகிருஷ்ணன் இறந்துட்டு அப்புறம் அவருக்கு நிறைய சிஷ்யங்க கும்பல்லாம் பார்த்த உடனே, நம்ம குரு அவ்வளோ பவர் இல்லை போல இருக்குது, இவர் தான் ரொம்ப பெரிய சாமியார், நம்ம கட்சி மாறிடலான்னு நினைக்கிறாரு. அப்போது உயரமாக அப்படியே இன்னும் முறைச்சி பார்க்குறாரு. அப்போ இவருக்கு பயமாக இருக்குது, நம்ம ஏதோ தப்பாக நினச்சோன்னு வாய் மூடினார். இன்னொரு தடவை இவருக்கு வயிற்று வலி வருது. அப்போ நேராக சாரதா தேவிக்கிட்ட போய் திட்டுறாரு, ஆஃப்டர் ஆல் ஒரு வயிற்று வலியை சுமார் பண்ண முடியலன்னா அது என்ன பவர் கொடுத்தான் உங்கள் ஆள் அப்படின்னாரா. நிஜம். அப்போ வயிற்று வலி என்னுடைய கர்மா, இதை நான் அனுபவிக்கிறேன்னு சொல்கிறது சிஷ்யனுடைய பாவனையா, இல்லை வயிற்று வலி சுமார் பண்ண முடியலன்னா உங்கள் கிழமை எனக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னு அவன் ஒய்ஃப் கிட்ட சாரதா தேவி கிட்ட போய் சொல்கிற ஒரு குணம் நல்ல குணமா? ரெண்டாவது, மகாபாரத காலத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனன் ரெண்டு பேரும் பஞ்ச பாண்டவர்கள் ஒவ்வொரு செகண்டும் காப்பாற்றினது கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூபத்தையும் காட்டுறாரு, கீதையும் உபதேசம் பண்ணுறாரு. யுத்தத்தில் ஒவ்வொரு நாளும் எப்படி கிருஷ்ணர் தனக்கு பழியிலேருந்து எல்லாரையும் அழிச்சு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணார், அதை பார்த்து புத்தி வந்திருக்கணும். எதுவும் வரல. லாஸ்ட்டில் தேர், மகாபாரதம் முடிஞ்சிடுச்சு. தேர் அதில் மேலே ஆஞ்சநேயர் கொடியில் இவன் எஜமானன் தேரோட்டியாக கிருஷ்ணன் உக்காந்து இருக்கான், பார்த்த சாரதி. கிருஷ்ணன் சொல்கிறார், டே கீழே இறங்குடா அப்படின்னா. இல்லை, நான் தான் எஜமானன், நீ தேரோட்டி. வேலை ஆயிடுச்சுல்ல, நீ கிருஷ்ணன்கிட்ட சொல்கிறான், நீ தேரோட்டி, நீ முதல்ல குதி, அப்புறம்தான் நான் குதிப்பேன், அதுதான் ரூல்ஸ் சொல்கிறான். கிருஷ்ணர் டே நான் சொல்கிற பேச்சு கேளுடா, கொஞ்சம் தயவு செஞ்சு குதிரான்றார். வேண்டாம் வெறுப்பாக குதிக்கிறான். அப்புறம் கிருஷ்ணர் இறங்குறாரு, ஆஞ்சநேயர் தேர்லேருந்து அந்த கொடியிலேருந்து ஒதுங்கிறாரு, அந்த தேர் பற்றிடுது. அப்போ கிருஷ்ணர், இப்போ தெரியுதா நான் ஏன் வந்து உன்னை முதல்ல குதிக்க சொன்னேன்னு? இவ்வளோ நாள் ஒரு அஸ்வத்தாமனும் பீஷ்மனும் துரோணரும் அவனும் இவனை விட்டு இத்தனை அஸ்திர சஸ்திரங்கள்ல இந்த தேர் எப்பயோ எரிஞ்சிருக்கும். நான் தேரில் இருக்கிறதுனால இது எரியாமல் இருந்தது. நீ முதல்ல குச்சிருந்தாக்கா, நான் குதிக்கலைன்னா தேர், நான் குச்சிட்டு இருந்தா தேர் எரிஞ்சு நீ செத்து போயிருப்படா அப்படின்னாரு. அப்போ தான் அவனுக்கு கொஞ்சோண்டு வரைக்குது. அது வரைக்கும் இவ்வளோலாம் கிருஷ்ணருடைய அனுகிரகத்தை பெற்ற ஒருத்தனுக்கு கிருஷ்ணர் மேலே நிஜமாக ஒன்றும் மரியாதைலாம் இல்லை, தான் ஏதோ பெரிய பல்புன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். கரெக்டாக சொல்லின்னு வரணும். இதெல்லாம் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதனால தான் நான் இந்த குரு சிஷ்யனெல்லாம் ஒத்துக்கிறதே இல்லை. நானும் இவ்வளோ வருஷமாக ஆன்மீகத்தில் இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு ஒரு டிசிப்பிள் கூட கிடையாது.
நான் ஒத்துக்கிறதே இல்லை, சிஷ்யன்ற கன்செப்டையும் ஒத்துக்கிறது இல்லை. ரெண்டு விஷயம் இதில். ஒன்று, ஒருவேளை நான் நல்ல குருவாக இருந்து எங்கிட்ட இருக்கிற சிஷ்யன் பொறுக்கி பையனாகிறான்னு வை, ஜனங்க என்ன சொல்லுவாங்க, இவனுக்கெல்லாம் ஒரு குருன்னா அவன் எப்படிடா இருப்பான் அப்படின்னு இல்லையா சொல்லுவாங்களா இல்லையா? சரி, சிஷ்யனுங்க நல்லவங்க, நான் ஒருவேளை கெட்ட குருவாக இருக்கேன்னு வை, இவனுக்கு அவன் சிஷ்யன் அவன் எப்படி இருப்பான்னுவாங்க. ஸோ என்னால் உன் பேரும் கெட வேணாம், உன்னால் என் பேரும் கெட வேணாம். அதனால் நான் அந்த குரு சிஷ்யன் கன்செப்டையே ஒத்துக்கிறதே கிடையாது இருக்கும். சரி, கண்டெம்பரரி டைமுக்கு வருவோம். ராமானுஜர் இருந்தார். இன்றைக்கி வைஷ்ணவத்தில் ரொம்ப பெரிய ஆச்சாரியர், ஆதிசேஷனுடைய அவதாரம் அவர். அவர் ஆரம்பத்தில் காஞ்சிபுரத்தில் இருந்தார். அவருடைய குரு வந்து யாதவ பிரகாசர். அந்த காலத்தில் நாமம் போட்ட யார் வேணாலையும் வைஷ்ணவன் தான், அவன் என்ன ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ யாதவ பிரகாசர் யார்? யாதவர். அவங்கெல்லாம் கூட வைஷ்ணவ பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்கள். அந்த யாதவ பிரகாசர்கிட்ட இவர் இருக்கார் ராமானுஜர். அந்த காலத்தில் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறாங்க சிஷ்யனுங்க. குரு இப்படி உட்காந்துக்கிறாரு. அப்போ ராமானுஜர் கண்ணிலேருந்து தண்ணி கொட்டுது. இவர் என்ன சூடாக அந்த எது கொட்டுதுன்னு இப்படி பார்த்து ராமானுஜர் அழுதுன்னு இருக்காரு. எதுக்குடா அழுவுறேன்னாரு. இன்றைக்கி காலையில் நீங்கள் கிளாஸ் எடுத்தாலே அந்த கிளாஸில் என்னுடைய பெருமாளுடைய கண்கள் எப்படி இருக்கும்னு வர்ணிக்கிறதுக்காக நீங்கள் என்ன சொன்னீங்க? குரங்கு டாய்லெட் போன பின்னால் பேக் சைடில் இருக்குமே அந்த மாதிரி சிவப்பாக இருக்கும்னு சொன்னீங்களே, நல்லா யோசனை பண்ணு. அந்த விட நீங்கள் சூரியனை பார்த்து மலர்ந்த தாமரை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாமேன்னு. சிஷ்யன் சொன்னது, ராமானுஜர் சொன்னது கரெக்ட் தானே? அதனால் இவனை பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு காசி யாத்திரை போகலான்னு கிளம்பி எல்லாரையும் கூட்டின்னு போய் இவரை ஒரு காட்டில் விட்டுவிட்டு அவர் ஓடி போடுறாரு குரு. இவர் வழி தெரியாத திக்கு திக்கு தெரியாத காட்டில் உக்காந்துக்கிறார் ராமானுஜர். அப்போது பெருந்தேவி தாயாரும் வரதராஜரும் ஒரு காட்டில் இருக்கிற வேடன் வேடச்சி வில்லன் வில்லின்னுவாங்க, அந்த மாதிரி போய் எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்குது, அங்கே ஒரு கிணறு இருக்கா, இல்லை கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா அப்படின்றாங்க. இவர் அங்கேருந்து தண்ணி கொண்டாடுறாரு. அந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு கண்ணை மூடுன்றாங்க. அவர் கண்ணை மூடினா நம்ம காஞ்சிபுரம் வரதராஜ சாமி கோயில் வாசலில் நிற்கிறார். அப்போ வந்தது யார்? வரதராஜனும் பெருந்தேவி தாயாரும் வந்தாங்க. அண்டு அதனால் ராமானுஜர் பிற்காலத்தில் வாழ்நாள் பூரா இந்த வாயில் துணி கட்டிக்கின்னு பெருமாளுக்கு தலையில் அபிஷேகத்துக்கு திருமஞ்சன தீர்த்தம் கொண்டு வர வேலையை செஞ்சுட்டு இருந்தார். இதுக்காக தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார். ஸோ குரு சிஷ்யன்றதெல்லாம் நான் நம்புறதில்லை. நான் இவ்வளோ உதாரணம் சொல்லிட்டு தானே சொல்கிறேன், சும்மா எடுத்த வாட்டிக்காக சொல்கிறேன் நான்.
ராஜபரிபாலனம், அரச வாழ்க்கை இவை அனைத்தையுமே முற்றிலும் துறந்துவிட்டு ஒரு தெய்வீக தவயோகியாய் சபரிமலையில் சின்முத்திரையுடன் அருள் பாலிக்கும் சுவாமி ஐயப்பனுக்கு மகர ஜோதியின் போது திருவாபரணம் சாத்தப்பட்டு வழிபடுவதற்கான காரணங்கள் என்ன?
அவர் பந்தள ராஜா ராணி ரெண்டு பேருக்கும் காட்டில் கிடைச்சார். ஒரு ரிஷி பத்தினிக்கு அந்த குழந்தை பிறந்ததாக சொல்லலாம், இல்லை கிடைச்சதாக சொல்லலாம், ஏதோ ஒன்று. அந்த இடத்துக்கு கூட நான் போயிருக்கிறேன். அதான் அந்த பொன்னம்பலம் மேடுன்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் போனால் எதையும் பார்க்க முடியாது. நாங்கள் போனபோது அங்கே ஒரு சக்கரம், சதாச்சர சக்கரம் கல் மேலே இருக்கும். அது கீழே ஒரு குகை மாதிரி இருக்கும். அங்கே தான் அந்த நிகழ்ச்சி நடந்து அந்த ராஜசேகர பாண்டியன் அந்த குழந்தையை கண்டெடுத்ததாக சொல்லப்படுகிற இடம் அது. அதுக்கப்புறம் ராஜசேகர பாண்டியனுக்கு குழந்தை பிறந்தது. அந்த சிற்றன்னை மூலமாக ஒரு குழந்தை பிறந்தது. ஸோ அந்த சிற்றன்னை தன் மகனுக்கு பட்டம் காட்டணுங்கிறதுக்காக தான் ஐயப்பசாமியை நீ காட்டுக்கு போய் புலிப்பால் எடுத்துணுவான்னு சொல்லி அனுப்பிச்சான். தனக்கு தலைவலிக்குதுன்னு போய் சொல்லி. அது கண்டினியூவேஷன் நான் சொல்லியிருக்கேன். ராஜசேகர பாண்டியனுங்கிறவன் தசரதன். அவனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டியாக வந்தவன் கைகேயி. கைகேயிக்கும் ராஜசேகர பாண்டியனுக்கும் பிறந்தவன் பரதன். ராமராய் இருந்தாலும் ஐயப்பன். ஓகேவா? ஸோ ராமாவதார காலத்தில் கைகேயிக்கு தன் மகன் பரதன் பட்டம் கட்டிக்கலையேன்னு குறை இருந்தது. அதுக்காக இந்த நிகழ்ச்சி நடக்குது. அவ அங்கே கூனியாக இருந்தா இல்லையா மந்திர, அவ இங்கே மந்திரி. ஸோ அவங்கெல்லாம் இப்போ திருப்பி வராங்க. ராமர் வனவாசம் வந்தபோது சபரியை பார்த்து அவ மோட்சம் கேட்குறா. அதுதான் சபரி பீடம், இன்றைய சபரி பீடம். அவர் இந்த பம்பா நதி இந்த இடத்துக்கெல்லாம் வந்திருக்காரு. அவருக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அவர் ஐயப்ப சாமியாக இந்த உலகத்தில் வருகிற போது இந்த பம்பா நதி இந்த இடம்லாம் ஏற்கனவே அவர் மனசில் அவருக்கும் பிடிச்சிருந்த காலத்தினால அவரும் வராரு. சித்தன்னியினுடைய ஆசைப்படி பரதனுக்கு பட்டம் கட்டணும் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு அவர் பொன்னம்பல மேட்டில் போய் சாமியாக உட்காந்துக்கிறார். ஓகேவா? இதுதான் அவர் இந்த நிகழ்ச்சிகள் ராமாவதாரம் ரீப்ளேடுக்கு காரணம் இதுதான். ராமனாக இருந்தவர் தான் ஐயப்பனாக வந்தார். இன்னும் சொல்லப்போனால் ராமர் ராமரே கிடையாது. ராமருங்கிறவர் ரிஷ்யசிருங்க மகரிஷி. ரிஷ்யசிருங்க மகரிஷின்றவர் நெத்தியில் கொம்பு முளைச்சவர். அதனால தான் யாரையாவது பெரிய ஆளானா அவங்க நெத்தியில் கொம்பு முளைச்சிக்கிட்டானோ. ஸோ கொம்பு முளைச்சவர் நெற்றியில் ரிஷி, சிருங்கம்னா கொம்பு, நெற்றியில் கொம்பு முளைத்த மகரிஷி.
அந்த மகர்ஷி இருக்கார் இல்லையா, அவர் தான் தசரதனுடைய பொண்ணு இருந்தா சாந்தான்னு சொல்லி, அவளுடைய கணவர். அதனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு இடம் இருக்குது, சிருங்கேரியிலேருந்து 4 கிலோமீட்டர் போனால் கிக்கேன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது. அந்த இடம்தான் ரிஷ்யசிருங்க மகரிஷி நரசிம்மரை பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு இடம். இன்றைக்கும் அந்த இடத்துல மேலே வருஷத்துக்கு ஒரு நாள் சிருங்கேரி மடாதிபதிங்க போய் பூஜை பண்ணிட்டு வராங்க. நைட்டில் சிங்க கர்ஜனையும் ரத்த வாசனையும் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குது. முதல்ல சாதாரணமாக இருந்து இப்போ நல்லா எடுத்து கட்டிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கிறது தான் ரிஷ்யசிருங்க மகரிஷியினுடைய அது. அவர் தவம் செய்கிறாரு. அப்போ சிவன் அவரை வந்து கேட்குறாரு, அவனுக்கு என்ன வேணும் சொல்கிறாரு. என் குரு நரசிம்மர், அவர் சொல்லிட்டார், இந்த மாதிரி சிவனை நீ பூஜை பண்ணு, நான் உனக்கு கொடுக்க வேண்டிய பிளெஸிங்கெல்லாம் கொடுத்துட்டேன். சிவன் உனக்கு தரிசனம் கொடுத்து என்ன வேணும்னு கேட்டால், உலகத்தில் எல்லா இடத்துலையும் சிவன் பாதி அம்பாள் பாதி, இந்த இடத்துல நீ பாதி நான் பாதி அப்படின்னு வரம் வாங்கிக்கோன்னு. அப்போ நீங்கள் அந்த கிக்கேயில் சிருங்கேரி கிட்ட போனீங்கன்னா சிவலிங்கத்தில் பாதி ரிஷ்யசிருங்க மகரிஷி, பாதி சிவன். ரிஷ்யசிருங்கருடைய மனைவி சாந்தா வந்து இந்த பக்கம் சந்நிதி, சிவனுடைய மனைவி பார்வதி இந்த பக்கம். ஐயர் மந்திரம் சொல்கிற போது சாந்தா சமேதாய ரிஷ்யசிருங்காயத்தே மகா அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ அந்த இடம்தான் நரசிம்ம வனம். அதுக்கு கீழே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தது. அப்போ அந்த ரிஷிசிருங்க மகரிஷி வந்து காட்டில் தான் இருப்பார். அவரை கூட்டின்னு வராங்க. அவரை கூட்டின்னு வந்து yagam, புத்திரகாமேஷ் yagam பண்ணி அவர் தன்னுடைய தவபலத்தை பாயசமாக சுமித்திரை, கௌசல்யா, கைகேயி 3 பேருக்கு கொடுத்து அதில் பிறந்தவங்க தான் ராமலட்சுமணன் பரத சத்ருக்னர்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை பலத்தில் வந்தவங்க. இதுதான் அந்த நிகழ்ச்சிக்கான காரணம். இங்கே KK நகர் அசோக் பில்லர்கிட்ட ஹவுசிங் போர்டு சூப்பர்டிங் என்ஜினியர் ஒருத்தர் இருந்தார், நடராஜன். அவர் வீட்டுக்கு திருவல்லம் சாமிகள்னு ஒருத்தர் இருப்பார். திருவல்லம் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியே இருந்தார். பிறப்பால் வண்ணான். அவர் ஒரு மரப்பலகையில் தான் படுத்துக்குவார். கேழ்வரகு கூழ் தான் குடிப்பார். ஒரு கோமணம் தான் கட்டின்னு இருப்பார். அந்த கோயிலை அவர் தான் எடுத்து கட்டினது. திருவல்லம் கோயிலை அவர் தான் எடுத்து கட்டினது. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பல்லோ ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே கூட்டின்னு வந்திருந்தாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சிவகுமார்னு ஒரு IAS officer, வாங்க எங்கள் சாமி திருவல்லம் கோஆப்ரேட்டிவ் சுகர் மில் கட்டுறதுக்கு அவர் தான் எனக்கு சொன்னது. நான் கட்டி சுகர் மில் கட்டின உடனே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போச்சு. எப்படி நீ சுகர் மில்லில் தங்கவேல் முருகன் கோயில் கட்டலான்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர்கிட்ட போனேன். நீ வந்த வேலை ஆச்சு போன்ட்டார். வாங்க போகலான்னு கூட்டின்னு போனார்.
அப்போது இவர் மோகனம் அதெல்லாம் பெரிய கதை, அதெல்லாம் நம்மளுக்கு இது. ஸோ அந்த சாமி இருக்கார் இல்லையா, அவர் சொன்னார், எல்லாரும் ஐயப்பன் ஐயப்பன்றாங்க, யாரா இந்த ஐயப்பன் பார்த்தேன், ஆற்காடு நாகராஜன் புஸ்தக கடை பாலகாண்டம் 32ஆம் பக்கம் பார்த்தா தான் புரியும் அப்படின்னாரு. நான் ஆற்காடு அடிக்கடி போவேன் ரஜினிகிரி வரும்போது நாகராஜன் புஸ்தக கடையில் போய் சாமி எதுவும் சொல்கிறாருங்க, ராமாயணத்தை தாங்க சொல்கிறார் அவர். கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் 32வது பாட்டில் ரிஷிசிருங்க மகரிஷி ஆசீர்வாதத்தில் ராமலட்சுமண சீதைக்கு எப்படி பிறந்தாங்கன்னு இருக்குது இல்லையா, அதாங்க சொல்கிறாருன்னார். அப்போ அந்த ரிஷிசிருங்க மகரிஷினுடைய தவ பலத்தால் ஆசீர்வாதத்தால் பிறந்தவங்க தான் ராமலட்சுமண பரதன். இப்படி எல்லாத்துக்கும் இதுதான் நதி மூலம் ரிஷி மூலம் கேட்காத பார்க்காதன்னு சொல்லக்கூடியது. இப்படி தான் உலகத்தில் எல்லாரும் வராங்க போகிறாங்க. உண்டதே உண்டு, உடுத்ததே உடுத்து, உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்து, கண்டதே கண்டு, கழிந்ததே கடவுள் நாளெல்லாம். நம்ம லைஃப் கூட அப்படிதான். நம்ம யாரும் புதுசு இல்லை, நம்ம இதுக்கு முன்னாலேயே உலகத்தில் பிறந்திருக்கோம், சந்திச்சிருக்கோம், நம்மெல்லாம் ஒன்றா இருந்திருக்கோம். அதனால் திருப்பியும் நம்ம பார்க்குறோம். உலகத்தில் எல்லாரையும் எல்லாரையும் பார்க்க மாட்டாங்க. 500 கோடி ஜனங்களை எல்லாரையும் எல்லாரையும் பார்த்துடுறாங்களா? ஏன் பார்க்குறோன்னு நமக்கு சம்மந்தம் இருக்குது, ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிறதுனால நம்ம மீட் பண்ணுறோம். அதனால் நமக்கு புரிய வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து இப்படியே தான் bharathiyar சொல்கிறார், முன்னர் நம்ம திசையினால் பிறந்தோம் இல்லை, முதல் இடை கடை நம் வசத்தில் இல்லைங்கிறார். நம்ம நினச்சிக்கிட்டும் பிறக்கிறது இல்லை, பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சர் எதுவும் நம்ம கையில் இல்லை அப்படின்னுவாங்க. இப்போ SivaShankarBaba இருக்கிறார். SivaShankarBaba எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஏன் பிறக்கணும் நீ யோசனை பண்ணிப்பார். எங்கள் அப்பா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஒரு நாராயண யக்ஷன், அதில் இருக்குது சாஸ்திரத்தில், kaliyugam த்தில் இந்த மாதிரி ஒரு ஆள் வருவார், அவர் நாராயண யக்ஷனுக்கு பிறப்பாருன்னு. ஸோ எங்கள் அப்பாவே ஒரு நாராயண சர்மா தான் அவர் பேர், நாராயண யக்ஷன். அவர் வயிற்றில் இவ்வளோ பெரிய சங்கு இருக்கும். அதனால் காரணம் இருக்குது. இந்த உலகத்தில் யார் எங்கே பிறக்கிறாங்க, எந்த குடும்பத்தில் பிறக்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரண காரியங்கள் இருக்கும். அதனால் நமக்கு ஒன்றும் புரியாமல் போகலாம். ஆனால் everything is perfect in its own place. நம்ம வந்து வேடிக்கை தான் பார்க்கணும் நம்ம லைஃப்பை. We are all just actors in already conceived drama and we are not script writers. நம்ம அதனுடைய போக்கில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறவங்க தான். ஓரளவுக்கு உனக்கு ஞானம் கிடைக்க கிடைக்க உனக்கு எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். நம்ம யாரை பார்க்குறோம், எதுக்கு பார்க்குறோம். இப்போ நான் சொல்லியிருக்கேன், ஒரு பெரிய ராமராக இருந்தேன் அப்படின்னா. அப்போ நான் ராமராக இருந்தபோது எனக்கு கூட யாரெல்லாம் கனெக்டடாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் நான் பார்க்குற போது எனக்கு தெரியும். இங்கே சேலம் ஸ்கந்தாசிரமத்தில் ஒரு சாமி இருந்தார் இல்லையா, சாந்தானந்தா சுவாமின்னு பெரிய ஆள், அவர் விஸ்வாமித்திரர். இங்கே மயிலாப்பூரில் குருஜி சுந்தரராமன் ஒருத்தர் இருந்தார், அவர் வசிஷ்டர். கிருஷ்ணவேணி அம்மா சபரி. அப்புறம் லாட சங்கிலி சீங்குழல் பொன்னையா சாமி இருந்தார் இல்லையா, அவர் ராமனன். இப்படி எங்கூட இருந்தவங்கெல்லாம் திருப்பியும் உலகத்தில் வராங்க, ஆனால் வேறு வேறு பேரில் பிறக்கிறாங்க. நம்ம அவங்கள சந்திப்போம்.
பல கணக்குகள் இருக்குது. இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சால் அதுக்கு பேர் தான் ஆத்ம ஞானம். இல்லைன்னா நீ இந்த பிறவிக்குள்ள இன்வென்ட்ரி கணக்கு வச்சுக்கிட்டு இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருப்ப. இது இல்லை வாழ்க்கை. வாழ்க்கை ரொம்ப கண்டினியூவஸ்ஸு. வேறு வேறு பிறவிகளில் நம்ம யார் யாரெல்லாம் சந்திச்சோமோ அவங்கெல்லாம் நம்ம எதிரில் வருவாங்க. இதுக்கு முன்னே கூட நான் சொல்லியிருக்கேன், ராமாவதார காலத்தில் நான் ராமராக இருந்தேன். மகாபாரத காலத்தில் நான் துரோணராக வந்தேன். துரோணர் யார்? குரு பகவான், பிரகஸ்பதின்னுவாங்க இல்லையா, அதுதான் குரு பகவான். அப்படி வந்தபோது அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஏகலைவன் இருக்கான் இல்லையா, அவனுடைய கட்டை விரலை காணிக்க வாங்கிக்கிறார். ஏன்னா அவன் வந்து அர்ஜுனனுக்கு போட்டியாக ஒரு ஆர்ச்சராக வந்துடக்கூடாதுங்கிறதுனால. நான் அமெரிக்கா போயிருந்தேன். அமெரிக்காவில் பாஸ்டனில் விசாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டாக்டர் அம்மா, டாக்டர் ஸ்வரூபா ராணின்னு பேர். அதனால் அனஸ்திஸ்ட்னுவாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு போனால் அவங்க ஓகே பண்ணால் தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அந்த இது கொடுத்து. ஏன்னா பார்க்கறதுக்கு அந்த அம்மா வந்திருந்தாங்க விசாகப்பட்டினத்துக்காரங்க. நான் உங்கள் எதிரில் கொஞ்சம் வீணை வாசிக்கணும், நாங்கள் வாசிமான்னா அவங்க வாசிக்கிறாங்க. அவங்க வாசி முடிச்ச உடனே நான் சொல்கிறேன், உங்களுக்கும் ஏகலைவனுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்காமா அப்படின்னு. நம்ம சொல்கிறேன், how strange, எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதோ ஒரு கனெக்ஷன் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது ஏகலைவன்கிட்ட அப்படிங்கிறா. அப்போ நான் துரோணராக இருந்தபோது யாருடைய கெட்ட வரல வாங்கினோ அந்த ஏகலைவன் டாக்டர் ஸ்வரூபாரணியாக அமெரிக்கா இருக்கிறான். நான் துரோணராக இருந்தால் கூட பாஸ்டன்லாம் அவளை பார்த்தே ஆகணும். என்ன ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது தெரியுமா ஆன்மீகத்தில். ஒன்றும் சாதாரணமாக நினைக்கிறது ஆன்மீகத்தை, பெரிய சப்ஜெக்ட் இது. இதெல்லாம் தெரிய தெரிய உனக்கு சந்தோஷமாக இருக்கும். யார் எதுக்கு நம்ம மீட் பண்ணுறோம், என்ன ஏதுன்றதெல்லாம், எந்த பிரிவியில் யார் கனெக்ஷனுங்கிறதும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இது எவ்வளோ ஒரு அற்புதமான பாஷை ஆகுது, ஆனால் ஒரு பயங்கரமான பாஷையாகவும் இருக்குது. அற்புதமான பயங்கரமான பாஷையாக இருக்கும். அதனால் பெரிய சப்ஜெக்ட் இது. இது நீ நான் சொல்லி உனக்கு புரியாது, உனக்கு ஞானம் கட்சி. அதுக்கப்புறம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாரையும் பார்ப்ப இல்லை, உனக்கு கனெக்டடாக இருக்கிறவங்க யார், என்ன, எதுக்கு இந்த மனைவியை கட்டிக்கிட்டோம், எதுக்கு இந்த குழந்தைங்க பிறந்துச்சு, யார் அப்பா அம்மாவை நமக்கு ஏன் வந்தாங்க, இதுக்கெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா? அந்த மாதிரி. ஸோ வெயிட் பண்ணு. இன்னும் ஆத்ம சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம புலப்படுத்த வேண்டிய காலங்கள் வரும், நிஜமாக வரும். நான் ஏன் அந்த ஊரில் பிறக்கணும் இல்லையா, நான் ஏன் அந்த ஊரில் பிறக்கணும், எனக்கு அந்த ஊருக்கு என்ன சம்மந்தம், ஏன் அங்கே பிறக்கணும், இப்படி அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. அப்பா அம்மாவை ஏன் அவங்க வரணும், அதுக்கு காரண காரியங்கள் இருக்குது. So let us wait. Slowly I will unravel each secret of how this birth and death cycles continue.
சொர்க்கம் எனக்கெதற்கு நீ எந்தன் பக்கம் இருக்கையிலே, மோட்சமும் இனி எதற்கு உன் கடாட்சம் கிடைக்கையிலே, சொர்க்கம் எனக்கெதற்கு. வர்க்கம் எல்லாம் அடிமை கொண்ட வானவனே சங்கரா, உன் வாழ்த்துக்கள் எனக்கிருக்க என் வாழ்வு உன் கையிருக்க, சொர்க்கம் எனக்கெதற்கு. கண்களை மூடி நின்றால் உள்ளே உன் காட்சி வருகோதப்பா, கருத்தை குவித்து விட்டால் உன்னகைப்பு காதிலே கேட்குதப்பா, காலை பிடித்து விட்டால் என்னை தோட கோள்களும் மஞ்சுதப்பா, கருணை கடல் உன்னிலே ஏழு ஜென்ம பாபம் மறைந்ததப்பா, சொர்க்கம் எனக்கெதற்கு. நட்டம் எனக்கு இல்லை ஏதும் கஷ்டம் இனியும் வந்தால், நாடகம் ஏதில்லை நான் ஏதும் வேடங்கள் போடவில்லை, சஞ்சலம் வந்தாலும் இனி உந்தன் சரணங்கள் விடுவதில்லை, சாத்திரம் சகுனங்களும் இனி எந்தன் கோத்திரத்தில் இல்லை.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.